அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது காலையிலேயே எங்கே போனான்? பாத்ரூம்லேயும் ஆளை காணோம். ஆஹா, செல்ஃபோனையும் காணோம். 5 மணிக்கு எந்திரிக்கல இங்கே தானேயா படுத்திருந்தான். இப்போ 7 மணிக்கு ஆளை காணோம், எஸ்கேப் ஆயிட்டான். எங்கே போயிருப்பான்? மாஸ்டர் 2 லெமன் டீ. அப்புறங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலங்க. இத்தனை நாளாக செல்ஃபோன்லேயே டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ரெண்டு பேருமே சேர்ந்து டீ சாப்பிட போகிறோம். உங்களுக்கு லெமன் டீ ரொம்ப பிடிக்குமா? லெமன் டீ என்னோடய ஃபேவருங்க. எனக்கும் தாங்க. பார்த்தீங்களா நமக்குள்ள என்ன ஒரு ஒத்துமைன்னு. இந்தாங்க லெமன் டீ வந்துருச்சு, குடிங்க. என்னங்க குடிக்காமல் யோசிச்சுட்டே இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைங்க. அப்புறங்க உங்கள் வேலையை பற்றி நான் கேட்கவே இல்லைங்களே. வேலை என்னங்க வேலை, பெருசாக எதுவும் இல்லைங்க. சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை. மாதம் 70,000 சேல்ரி. 70ஆ? ஆமாங்க. ஆமாம், உங்கள் சம்பளம் எவ்வளோ? ஏன் சம்பளமா? அது வந்து ஏன் தயங்குறீங்க, சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், லேடிஸ் கிட்ட வயசை கேட்கக்கூடாது, ஜென்ஸு கிட்ட சம்பளத்தை கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னங்க நீங்கள் எங்கிட்டயே ஒரு ஃப்ரெண்ட்லியே சொல்லக்கூடாதா? உங்களுக்காக சொல்கிறேங்க, ஒரு 5 ரூபாய்னு வச்சுக்கோங்களேன். என்னது 5000மா? ஆமாங்க. என்னங்க சொல்கிறீங்க, வெறும் 5000மா? இல்லைங்க, உங்கள் சம்பளத்தை விட ஒரு 5000 ரூபாய் அதிகம்னு சொன்னேன். அதானே பார்த்தேன், ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு என்னை விட கம்மியாக நீங்கள் சம்பளம் வாங்குவீங்க. நான் ஃபைனான்ஸ் கம்பெனின்னு சொன்னதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுருக்கீங்க. சரிங்க, டீ குடிச்சு முடிஞ்சாச்சு, கிளம்புவோமா?
A few moments later.
உங்கள் பைக் என்னாச்சு? ரிப்பேருங்க. வாங்களேன், நான் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன். அடடா, இதை நாம் எதிர்பார்க்கவே இல்லையே. உடனே ஓகே சொல்லிட்டா ரொம்ப கேவலமாக நினைப்பா. கொஞ்சம் பில்டப் பண்ணுவோம். பரவாயில்லைங்க, நீங்கள் போங்க, நான் ஆட்டோவிலேயே போய்க்கிறேன். லேடிஸ் கூட வர பயமா? அதெல்லாம் இல்லைங்க. அப்புறம் என்ன, ஏறுங்க. யாராவது பார்த்தா பார்க்கட்டும். அப்போ ஓகேங்க.
A few moments later.
மஞ்சுவோட இந்த வண்டியில் அவள் பின்னாடி உக்காந்து நான் வருவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. எதுக்கும் தொடாமல் உரசாமையே உக்காந்துருப்போம். என்னது ஸ்பீட் பிரேக்கரில் எவ்வளோ நிறுத்தி நிதானமாக வண்டியை ஓட்டுறா. ம் ஏங்க நீங்கள் ரொம்ப சூப்பராக வண்டி ஓட்டுறீங்கங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. அண்ணே இப்படியே போயிட்டு இருந்தா என்னண்ணே ஆகுறது? டேய் எல்லாம் எனக்கு தெரியும், என் அத்தை பொண்ணு மேட்டர் தானே சொல்கிற? ஆமாண்ணே. அவளுக்கு நான் ஆம்பளைன்றதை நிரூபிக்காமல் விட மாட்டேன்டா. அங்கே பாருங்க. எங்கடா பார்க்க சொல்கிற? அங்கே பாருங்கண்ணே, உங்கள் அத்தை பொண்ணு யாரோ ஒருத்தனை ஸ்கூட்டியில் வச்சு ஓட்டிகிட்டு போகுது.
ஆமாம், யாரா இருப்பான்? ஆள் புதுசாக இருக்கான். ஓஹோ, இந்த ஆம்பளை தான் தாலி கட்டுவான்னு அன்னைக்கு சொன்னாளா மஞ்சு? இவன் எப்படி மஞ்சு கழுத்தில் தாலி கட்டுறான்னு நான் பார்க்குறேன். என்னங்க, நாளையோட 16 நாள் முடிய போகுதுங்க. முடியட்டும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்னங்க சொல்கிறீங்க? அதான் உங்களுக்கு எதுவும் ஆகலையே, அதான். இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே. எங்கள் நாய் பண்ணின தப்புக்கு நான் பிராயச்சித்தம் தேடிக்கிட்டேன். என்னங்க சொல்கிறீங்க, பிராயச்சித்தமா? ஆமாங்க, நாம தான் கொஞ்சம் ஓவராக போயிட்டோமோ.
A few moments later.
ஏங்க, வீடு வந்துருச்சு, இறங்குங்க. இங்கே பாருங்கள், உடம்ப பத்திரமா பார்த்துங்க, வேலை வேலைக்கு சாப்பிடுங்க. நாளையிலேருந்து முக்கியமாக வேலைக்கு போங்க. வரட்டுமா? பை. ஆஹா, என்னது, ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து இறங்கிருக்காங்க. ஆஹா, காலையிலேயே எனக்கு தெரியாமல் அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வெளியில் மீட் பண்ணிட்டு வர்றான்யா. டேய் சிவா, என்னடா இதெல்லாம்? மாப்பிள்ள, சொல்லலான்னு தான் நினச்சேன். நீ நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்த. திடீர்னு மஞ்சு ஃபோன் பண்ணி டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்டா, இல்லைன்னு சொன்னேன். வாங்களேன் சாப்பிட்லான்னு சொன்னான். அதான் சேர்ந்து ஆளுக்கு ஒரு லெமன் டீ சாப்பிட்டுட்டு வர்றேன். ஆஹா, நம்மளை கட் பண்ணிட்டானே ஐயா, கட் பண்ணிட்டானே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.